ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு சாமி மாடு பத்தி தெரியுமா என்று சில வார்த்தைகளை பேச மேடையில் சொர்ணாவை நான் அழைக்கின்றேன்.
இனிமை கூட்டும் இன்ப மொழி, இளமை காக்கும் அருமை மொழி, துன்பம் போக்கும் துடிப்பு மொழி, நன்மை விளைக்கும் நற்செம்மொழியாம் நம் தமிழை வணங்கி அனைவருக்கும் மதிய வணக்கங்களையும் இனிய தமிழ் பொங் பொங்கல் வாழ்த்துக்களையும் கூறி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். பொங்கல்னாலே நமக்கு ஞாபகம் வர்றதுன்னு பார்த்தா ஜல்லிக்கட்டு ஒரு முக்கியமான விஷயம். அது நம்ம ஊர்ல மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவோம், ஏறு தழுவுதல்னு சொல்லுவோம். சீர் சீரிப்பாயும் முரட்டு காளைகளை அடக்கி தங்கள் வீரத்தை காட்டுவதுடன் பல பரிசுகளை வெல்வதே இந்த விளையாட்டின் சிறப்பு. ரெண்டாயிரத்தி பதினேழுல பெரிய ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது, நம்ம எல்லாருமே பார்த்தோம். நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பங்கேற்ப கொடுத்தோம். நம்ம ஊர் இளைஞர்கள் ரொம்ப சிறப்பாகவே அதை நற் நல்ல முறையில் வழி நடத்தி எடுத்து சென்றாங்க. அதில் நம்ம ஜல்லிக்கட்டு பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் சாமி மாடு. சாமி மாடுன்னா என்ன அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். மதுரை மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டு எங்கே நடந்தாலும் பொதுவாக அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் இந்த இடங்கள்ல குறிப்பாக எங்கே நடந்தாலும் ஜல்லிக்கட்டு சாமி மாடுன்னு ஒன்று முதலாவது அவுத்து ஓட விடுவாங்க. அதை யாரும் பிடிக்கவும் மாட்டாங்க. விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் அதை பிடிக்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அந்த மாடு தான் மாவீரன் அழகாத்தேவன் அவரோட நினைவாக அவிழ்த்து விடப்படுகிற மாடு. அந்த சாமி மாடு மாட்டோட வரலாறும் நம்ம அழகாத்தேவன் வரலாறு தான். மதுரை மாவட்டத்துல இன்னைக்கு சொரிக்காம்பட்டின்னு சொல்லப்படுற சொரிநாயக்கன்பட்டியை சேர்ந்தவர் தான் கருத்தமாயன் என்பவர். அவர் வந்து அவரோட ஊர்ல மிகப்பெரிய செல்வந்தர், நிறைய நிலப்புலன்கள், நிறைய விவசாயி எல்லாம் இருக்கிறவர். அவரோட கடைக்குட்டி மகன் தான் அழகாத்தேவன். ரொம்ப பலசாலியான இளைஞன், செல்வந்தனான அப்பா. அவருக்கு பிறந்த பையன் பொறுப்பு இல்லாம அப்படியே ஊதாரியா திரிஞ்சிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு நண்பன் இருக்கான். அந்த நண்பனோட பேரு தோட்டி மாயாண்டி. சரி, பையன் இப்படியே இருக்கான், எத்தனை நாள் தான் இப்படியே இருப்பான், ஒரு கல்யாணம் பண்ணி கால் கட்டு போட்டா பொறுப்பு வந்துடும் அப்படின்ற நம்பிக்கை இன்னைக்கு இருக்க மாதிரியே அன்னைக்கும் ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கு. அதனால அவனுக்காக பெண் பார்க்கும் படலத்தையும் ஆரம்பிக்கிறாங்க. நாகமலைக்கு பக்கத்துல கீழ கு குயில் கோடி சாரி கீழ குயில் குடி அப்படின்ற ஊர்ல கருத்தமலை அப்படின்றவரோட பொண்ணு ஒய்யம்மாள், அவங்களுக்கு இந்த பையனுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு நினைச்சு அவங்க வீட்டுக்கு பொன் கேட்கறதுக்கு போறாங்க. அந்த கருத்தமலைக்கோ ரொம்ப சந்தோஷம். அவங்க வந்து நம்ம கருத்தமாயன் அளவுக்கு வசதி இல்லா இல்லாததால நம்மளை விட பெரிய இடம் நம்ம பொண்ணை கேட்டு வர்றாங்களே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா காத்துட்டு இருக்காங்க. ஊருக்காக ஊருக்குள்ள ரொம்ப தடபுடல் பண்ணிடுறாங்க. எங்க வீட்டுக்கு அவர் அவர் பையனுக்கு கேட்டு வர்றாங்க என் பொண்ணை அப்படின்னு. எல்லாம் சம்பிரதாயம்லாம் முடியுது. கருத்தமாயன் வந்து என்ன பையனை கட்டிக்கிறியா அப்படின்னு ஒய்யம்மால கேட்குறாங்க.
ஒய்யம்மாளுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, பையனை பிடிச்சிருக்கு. ஆனா ஒரு நிபந்தனை இடுறாங்க. என்கிட்ட ஒரு ஏழு காளை மாடுகள் இருக்கு, அது ஏழையும் நீ அடக்கணைன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அந்த ஏழுல ஒண்ணு அடக்க தவறுனா கூட என்னோட பண்ணைக்கு அடிமையா வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு ஒரு நிபந்தனை சொல்றாங்க. பொண்ணு ரொம்ப பிடிச்சு போயிருது. அதனால அழகாத்தேவனும் அந்த சவாலை ஏத்துக்கிறாரு. ஏத்துக்கிட்டு காளை அடக்குவதற்கு பயிற்சிகளும் ஆரம்பிக்கிறாரு. அதுக்கான நாளும் குறிக்கப்படுது. அவரோட நண்பன் தோட்டி மாயாண்டி அவரு கூட சேர்ந்து செம்மையா கடுமையான பயிற்சிகள் எடுக்கிறாங்க. அந்த நாளும் வருது. இரண்டு ஊர் கிராம பொதுமக்கள் மட்டும் இல்லாம பக்கத்து ஊர்ல இருந்தே எல்லா மக்களும் சேர்ந்து வர்றாங்க. வாடி வாசல்ல அவங்க அந்த ஏழு காளையையும் அழகாத்தேவன் எதிர்கொள்றாரு. ஆறு காலை அடக்கிடுறாரு. ஏழாவது காளையை அடக்கும் போது ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அந்த அந்த காளை வந்து அவரோட வயிற்ற பதம் பார்க்குது, குடல் சரிஞ்சு போயிடுது. அந்த நிலைமையிலையும் அந்த ஏழாவது காளையை அவர் அடக்குறாரு. அதனால அந்த பொண்ணுக்கும் அவரை ரொம்ப பிடிச்சு போயிடுது. பொண்ணோட அப்பாவும் கண்டிப்பா இவர் தான் என்னோட மாப்பிள்ளை அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க.
வெளியே வேற யாரும் எடுக்கல, அவங்கவுங்க தனித்தனியாக எடுத்துருக்காங்க.
சுத்துப்பட்டுல இருக்க எல்லா கிராமத்துலயும் இந்த ஏழு காளை மாடுகள் தான் ரொம்ப பேர் போன காளை மாடுகள், இதையே இவன் அடக்கிட்டானே அப்படின்னு ஒய்யம்மாளோட சகோதரர்களுக்கு ரொம்ப பொறாம வருது.
அவங்களோட ரிலேட்டிவாக தான் நான் பண்ணியிருக்கேன். இப்போ வேணுமா? சரி, இதை இப்போ உங்கள் பேசி முடிச்ச அப்புறம் நான் யாருக்கா அனுப்பி விட்றேன், ஏர் ட்ராப் அனுப்பிச்சிட்றேன்.
அதனால அழகாத்தேவனை கொல்லணும்னு ஒரு சூழ்ச்சி பண்றாங்க.
அதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
அவரு மருத்துவத்துக்காக போயிருக்கும் போது அவரோட மருந்துல கொஞ்சம் கொஞ்சமா விஷத்தை கலந்து அவர் கொலையும் செஞ்சிடறாங்க.
அது ஒரு நிமிஷம் தான் ஆகும், நான் அனுப்பிச்சி விட்டுறேன்.
இந்த செய்தி கேட்ட ஒய்யம்மாள் துக்கம் தாங்காம அவரோட உடன்கட்டை ஏறி தன்னோட உயிரையும் நீத்தர்றாங்க. இப்படி ஒரு காதல் காவியம். அவரு தன் பொறுப்பில்லாத இருந்த ஒருத்தர் தனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணுக்காக ஏழு காளைகளையும் அடக்கி உயிரையும் ரெண்டு பேருமே நீத்திருக்காங்க அப்படின்றவங்களோட நினைவா இன்னைக்கும் மதுரை மாவட்டம் செக்கனூரணி அதுக்கு அருகில் இருக்க சொரிக்காம்பட்டில கோயில் கட்டி அவருக்காக வழிபாடுகள் நடந்துட்டு இருக்கு. கருவறையில் காளையோடு அழகாத்தேவன் நிற்க அக்கோயிலுக்கு வெளியே அமைக்கப்பட்ட நினைவு வளைவில் நண்பன் தோட்டி மாயாண்டிக்கும் ஒரு சிலை உள்ளது.
நீங்கள் ஐஃபோன் தானே வச்சுருக்கீங்க? சரி, முடிச்சது நான் அனுப்பி வீடியோ அனுப்பி விட்றேன்.
இப்பவும் கீழக்குயில்குடிக்காரர்களும் சொரிக்காம்பட்டிக்காரர்களும் எந்த விதமான பெண் குடுக்கல் வாங்கலோ மற்ற வணிகமோ எதுவுமே வைத்துக் கொள்வதில்லை அப்படின்ற ஒரு மரபை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க.
வாட்ஸ்அப் வாய்ஸ் ஒரு நிமிஷம் அனுப்பிச்சு.
நானூறு ஆண்டுகால காதல் வரலாற்றை மதுரை மாவட்ட ஜல்லிக்கட்டு போட்டிகள் இன்றும் தழும்பாய் சுமந்து கொண்டு இருக்கின்றன. சொரிக்காம்பட்டி கிராம எல்லையில் தோட்டி மாயாண்டி காவல் நிற்க அழகாத்தேவன் கருவறையில் காளையோடு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறான். ஒய்யம்மாள் அக்கருவறை காற்றோடு காற்றாய். காதலும் துரோகமும் நாணயமும் ரோஷமும் நிறைந்தது இந்த வீர வரலாற்று. இதுவே சாமி மாட்டையின் கதையும். நன்றி.
Wow. Thank you so much for your ex- excellent.